குரு பிரம்மா குருர்விஷ்ணுः குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அகண்டமண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்ஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. தோபிர்யுக்த சதுர்பிஹ ஸ்படிகமணிமயீம் அக்ஷமாலாம் ததானா ஹஸ்தைர்நைகேன பத்மம் சிதமபி ச சுகம் புஸ்தகம் சாபரேன பாசகுந்தேந்துஷங்கஸ்படிகமணிநிபா பாசமானா சமானா சாமே வாக்தேவதேயம் நிவசது வதனே சர்வதா சுப்ரசன்னா. கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். யః பிபன் சததம் ராமச்சரிதாமிருதசாகரம் அதிருப்தம் முனிம் வந்தே புரோச்சத சமகல்மஷம். கோஷ்பதீகிருதவாரீஷம் மஷகீகிருதராட்சசம் ராமாயணம் மகாமாலா ரத்னம் வந்தே நிலாத்மஜம். அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகீ சோகநாசனம் கபீஷமக்ஷாஹந்தாரம் வந்தே லங்காபயங்கரம். உல்லங்க்ய சிந்தோ சலிலம் சலீலம் யశோகவன்னிம் ஜனகாத்மஜாயாः ஆதாய தேனைவ ததாஹ லங்காம் நமாமி தம் பிராஞ்சலிராஞ்சனேயம். ஆஞ்சநேயமதிபாட்டலானனம் காஞ்சனாத்ரிகமனீய விக்கிரகம் பாரிஜாததருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனம். யத்ர யத்ர ரகுநாதகீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமத்ஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. வைதேஹி சஹிதம் சுரத்ருமதலே ஹைமே மகாமண்டபே மத்யே புஷ்பகமாசனே மணிமயே வீராசனே சுஸ்திதம். அக்ரே வாச்சயதி பிரபஞ்சனசுதே தத்வம் முனிभ्यः பரம் வியாக்கியாந்தம் பரதாதிபிः பரிவృతం ராமம் பஜே ஷ்யாமலம். வாமே பூமிசுதா புரஸ்து ஹனுமான் பశ్చాத் சுமித்ராசுதः சத்ருக்னோ பரதश्च பார்ஷ்வதலயோர்வாயுவாதிகோணிஷு ச சுக்ரீவश्च விபீஷணश्च யுவராட் தாராசுதோ ஜாம்பவான். மத்யே நீலசரோஜகோமலருச்சிம் ராமம் பஜே ஷ்யாமலம். ராமம் ராமானுஜம் சீதாம் பரதம் பரதானுஜம் சுக்ரீவம் வாயுசூனம் ச பிரணமாமி புனஃ புனஹ.
நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यः நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. சரிதம் ரகுநாதஸ்ய சதகோட்டிப்ரவிஸ்தரம் ஏகைகமக்ஷரம் பும்சாம் மகாபாதகநாசனம் வால்மீகிகிரிசம்பூதாம் ராமாம்போனிதசாங்கத சங்கதாம் ஸ்ரீமத்ராமாயணீ கங்கா புனாதி புவனத்ரயம் வால்மீகேர்முனிசிம்ஹஸ்ய கவிதாவனச்சாரிணி ஸ்ருண்வன் ராமகதாநாதம் ஓ நயாதி பராங்கதிம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஓம் ஸ்ரீ ஹரயே நமஹ. ஸ்ரீ ஹரயே நமஹ. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீ Mahavishnu சங்கு சக்கர ஆதிசேஷனோட சகிதமாக இந்த பூமியில் அவதாரம் பண்ணினார் நேற்றுக்கு. ராமருக்கு ராமர்னு யார் பேர் வச்சா? தசரதன் பேர் வைக்கலை, கை கை பேர் வைக்கலை. யார் பேர் வச்சா அப்படின்னா வசிஷ்டர் பேர் வச்சார். வசிஷ்டர் வந்து தசரதன் வந்து மரியாதையோடையும் பூர்ண அன்போடையும் வந்து நீங்கள் பேர் வைங்கோ அப்படின்னு சொன்ன உடனே ராமம் ராமா அப்படின்னு பேர் வைக்கிறார். இப்போ இதுலேருந்து ஒன்று என்ன தெரியறது அப்படின்னா, ராமர் அவதாரம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ராம அப்படிங்கிற சப்தம் ஏற்கனவே இருக்குது. இப்போ ராமா அப்படிங்கிற அந்த சப்தத்தினுடைய அர்த்தம் என்ன? இப்போ நம்மளது தமிழும் சரி சம்ஸ்கிருதமும் சரி, இந்த ரெண்டு லாங்குவேஜோடைய ஒரு டெப்த் என்ன அப்படின்னாக்க, மனசில் எந்த அர்த்தம் எழும்புமோ, எந்த சத்தத்தை கேட்ட எந்த அர்த்தம் எழும்புமோ அந்த சத்தத்தை கொண்டு ஒவ்வொரு பதங்களும் அக்ஷரங்களும் ஆக்கப்பட்டிருக்கு. ஒரு சின்ன சொல்ல ஓ அப்படி சொன்னால் பயமுறுத்துகிற மாதிரி இருக்கா இந்த சத்தம்? ஆ அப்படின்னா சரி, இதுவும் பயமுறுத்துகிற மாதிரி இருக்கு சொல்லக்கூடாது. இது சிரிக்கிற மாதிரி இருக்குல்ல. அப்படின்னா என்ன? நன்னா இருக்குன்னு அர்த்தம். ஓ அப்படின்னா என்ன? இது எல்லா லாங்குவேஜ்லையும் இதெல்லாம் காமன் தெரியுமா உங்களுக்கு? அந்த மாதிரி சில சவுண்டுக்கு வந்து சில ஸ்பெசிஃபிக் அர்த்தங்கள் இருக்கும். அந்த மாதிரி கொண்டது தான் சம்ஸ்கிருத தாத்துக்களும் தமிழினுடைய தாத்துக்களும். Very very nicely made. அந்த மாதிரி ராமா அப்படிங்கிற சொல்லு வந்து சம்ஸ்கிருதத்தில் ரம் அப்படின்ற ஒரு தாத்துலேருந்து வருது. ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா ரமதி இதி ராமஹா.
எதில் வந்து மனசு லயிச்சு போகுமோ, எது ஆனந்தம் மிகுந்ததாக இருக்கோ அதுக்கு பேர் ராமா அப்படின்னு அர்த்தம். அப்போ ராமர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பிரம்ம வஸ்துவை குறிக்கக்கூடிய சொல்லாக ராமா அப்படிங்கிற அந்த நாமம் ஏற்கனவே இருந்தது. நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள், நாமியை விட நாமம் வந்து உயர்ந்தது அப்படின்னு. ஏன்னா நாமி வந்தார், நாமி போயிட்டார் இல்லையா? ஆனால் நாமம் இன்னி மட்டும் இருக்குது. எப்படி தெரியறது நாமம் இன்னி மட்டும் இருக்குது அப்படின்னு? நீங்கள்லாம் கதைக்கு வந்திருக்கீங்களே, ஒரே ஒரு வார்த்தைக்காக தான் இந்த கதைக்கு வந்து உட்காந்துன்னு இருக்கீங்க நீங்கள். அது என்ன வார்த்தை? ராமா என்ற இரண்டு எழுத்து, ஜஸ்ட்டு 2 லெட்டர்ஸ் ராமா அப்படிங்கிற அந்த சொல்லு சொன்னால் இந்த நாட்டில் என்ன வேணால் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நேற்று கதையில் வந்து ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் விஸ்வாமித்திரர் வந்து முத முதல்ல சொல்லி கொடுத்த வித்யா என்ன? ஆ ஆ அதான் நான் வந்து அபலான்னு சொல்லிட்டேன். அது கரெக்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுன்னு சொல்கிறேன். அது அதிபலா, அது கரெக்ட் பண்ணிக்கணும். என்ன நம்ம சொல்கிற வேகத்தில் வந்து அபலான்னு சொல்லிட்டேன். அபலானாக்க வேறு அர்த்தம் இருக்குது. பலா அதிபலா அப்படின்னு ரெண்டு வித்தியையை சொல்லி கொடுத்தார். அதை திருத்திக்கோங்க, வாயில் தப்பாக வந்துடுத்தோம். அப்படி இந்த மாதிரி வந்து தாட்டகையையும் வதம் பண்ணி எல்லாம் பண்ணி பண்ணி வந்து அப்படி போகிறச்சே வந்து கடைசியாக எங்கே விட்டோம் நம்ம கதையை? ஒரு அழகான ஒரு ஆசிரமம் தூரக்க தெரியறது. வனம், வனம் நிறைந்த இடம், ரம்யமான ஒரு ஆசிரமம். உடனே ராமர் கேள்வி கேட்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ராமர் கேள்வி கேட்டுட்டே இருப்பார். இது என்னன்னு சொல்லுங்கோ, அது என்னன்னு சொல்லுங்கோ, இது என்னன்னு சொல்லுங்கோ. இப்போது நம்ம பெரியவாளோட போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். பெரியவாளோட போகிறோம், நான் சொல்கிறத கேளுங்க. எங்கள் ஃபேமிலி எப்படி தெரியுமா? எங்கள் அம்மா ஒரு ரசம் வைப்பா, அது எப்படி இருக்கும் தெரியுமா? என்ன நம்மளே பேசின்னு இருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த பெரியவா வந்து ரொம்ப நேரம் பேசுகிற மாதிரியும் நம்ம ஜஸ்ட் அதை ட்ரிகர் பண்ணுறதுக்கான ஒரு கொஸ்டின் கேட்குற மாதிரியும் மட்டும் கேட்கணும். இதுதான் வந்து சத்சங்கத்தினுடைய லட்சணம். இல்லைன்னா அது துச்சங்கமாக போயிடும். இல்லைன்னா அந்த குருவோ அந்த சாதுவோ என்ன பண்ணுவார், அவர் சைலண்ட்டாக கேட்டுன்னு இருப்பார். என்னுடைய கேள்வி என்னென்னா, எங்கிட்டயே என்னோடய ஸ்டூடெண்ட்ஸு சில பேர் என்னுடைய கேள்வி என்னென்னா இப்போது பார்த்தேன்னா அப்படின்னு ஆரம்பிப்பா. அதாவது என்கிட்ட பேசிண்டே அவளே அந்த கேள்வியை தேடின்னு இருக்கா. அது எனக்கும் தெரியாது. ஒரு 15-20 நிமிஷம் கழித்து என்ன தான் அவங்க கேள்வி அப்படின்னு. அப்படிலாம் இருக்கக்கூடாது, நறுக்குன்னு இருக்கணும் கேள்வி கேட்குறதா இருந்தாலும் சரி. மெயினாக என்ன அப்படின்னாக்கா, நம்ம வாயை மூடணும், காது திறந்து இருக்கணும். ஏன்னா விஸ்வாமித்திரர் வந்து இங்கே விஸ்வாமித்திரர் வந்து ஒரு பெரிய ஞான கோஷம். அவர் வால்மீகி திருப்பி திருப்பி என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, முனிர்தனம் அப்படிங்கிறார். அவர் வந்து வந்து பெரிய சொத்தான் அவர்.
அதனால் வந்து ராமர் வந்து நல்லா ஃபுல்லாக யூஸ் பண்ணுறார் கரெக்டாக. எப்படி அப்பப்போ கேள்வி கேட்டு ரிஷிமுனிவர்கிட்டேருந்து எல்லா நாலெட்ஜையும் வாங்கிக்கிறார். அப்புறம் ராமருடைய பராக்கிரமத்தினாலையும் ராமருடைய நற்குணத்தினாலையும் அவருக்கு என்ன கிடைச்சது? ராமருக்கு எவ்வளோ அஸ்திரங்கள் கிடைச்சது? 100 அஸ்திரங்கள் கிடைச்சிது. அந்த பேரெல்லாம் நம்ம பார்த்தோம், சரியா? அப்போது தத்துவ ஞானம் இருந்தால் மட்டும் போகாது, அவதாரமாக இருந்தால் மட்டும் போகாது. லோகத்துக்கு எது ஆகர்ஷணமாக இருக்கும் தெரியுமோ? நற்குணங்கள் தான் ஆகர்ஷணமாக இருக்கும். ராமன் லோகப்பிரியமாக இன்னி மட்டும் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா எண்ணற்ற நல்ல குணங்கள். நீங்கள் வந்து ஒரு 500 நல்ல குணங்கள் எழுதினேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 500 நல்ல குணங்களையும் நம்ம கண்ணை மூடின்னு சொல்லிலாம் ராமனுக்கு இருக்குது அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய வந்து குணவந்தனான ஒரு அவதாரமாக ராமாவதாரம் வந்து அற்புதமாக பார்த்தோம். அப்புறம் அவர் எப்படி வளர்ந்து வந்தார்னு பார்த்தோம். எப்படி தாட்டகையை வந்து முதல் நம்ம தமிழ்நாட்டில் மெட்ராஸை சொன்னோம்ல, முதல் போனி அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? சாமி நீ தான் சாமி முதல் போனி, தகராறு பண்ணாத அப்படின்லாம் சொல்லுவாள், தெரியுமா உங்களுக்கு? அந்த மாதிரி ராமருடைய முதல் போனி யாரு? ஒரு பொண்ணை கொல்லணுமே அப்படின்னு யோசிக்கிறார். பொண்ணை கொல்லக்கூடாது தர்மசாஸ்திரத்தின்படி. இருந்தாலும் வந்து டெரர் யார் டெரர் வந்து இது பண்ணுறாலோ அவள் ஆம்பளையோ, terrorism has no religion, terrorism has no gender, புரியுறதா? Terrorism has no country. Okay, terrorism அப்படின்னா அடித்து துவம்சம் பண்ணிடணும், புரியுறதா? ஓகே, அந்த மாதிரி பண்ணிட்டு அழகாக வந்து இப்படி நோக்கி போயின்னு இருக்கிறச்சே வந்து அடுத்த கேள்வி கேட்குறார் ராமர். ராமர் அதோ தெரியறதே, இந்த தூரக்க தெரியறதே ஒரு அழகான வனம், வனத்து நடுவில் ஒரு ஆசிரமம் தெரியறதே, இது என்ன இடம் அப்படின்னு சொல்கிறார். உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுறார் விஸ்வாமித்திரர். ஏன் இதை கேட்குறார் அப்படின்னு? ஏன்னா அங்கே தான் விஸ்வாமித்திரருடைய யாகம் நடக்க போகிறது, அந்த இடத்துல தான் நடந்துட்டுருக்கு, அதை தான் சம்பன்னம் பண்ணும், அந்த இடத்த பற்றி சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ஒரு காலத்தில், முன்னொரு காலத்தில், புராண காலத்தில் Mahavishnu வந்து தபஸ் பண்ண இடம். Mahavishnu வந்து ரொம்ப வருஷங்கள் இங்கே தபஸ் பண்ணியிருக்கார். 1000 வருஷங்கள் தபஸ் பண்ணி அந்த தபஸ் சித்தியான Mahavishnu வுக்கு தபஸ் சித்தியான இடம் அது. அதனால் அந்த இடத்துக்கு பேர் வந்து சித்தாசிரமம் அப்படின்னே பேர். எதனால் அதுக்கு பேர் சித்தாசிரமமா? Mahavishnu வுடைய தபஸ் அங்கே சித்தமானதுனால. அதனால வந்து மாதிரி இருக்குது. அந்த தபஸ் சித்தி ஆயின்னு இருக்கிற அதே டைமில் என்ன ஆயிடுது அப்படின்னா, விரோச்சனன் அப்படின்னு ஒரு யாரு, ஒரு ராட்சசன்ல அசுரன் சொல்லு. ஓகே, அசுரன் நான் அப்புறம் சொல்கிறேன் என்ன ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம். அசுரன், அந்த அசுர குலத்தில் பிறந்த விரோச்சனனுடைய பையன், விரோச்சனனுடைய பையன் யாரு?
விரோச்சனனுடைய பையன் யாரு? மறந்து போச்சா? விரோச்சனுடைய பையன் மகாபலி. அவன் வந்து ஒரு பெரிய யாகம் பண்றான். என்ன இல்லையா? மகாபலி இல்லையா? ஆமாம், மகாபலி தான். பெரிய யாகம் பண்றான். எதற்காக யாகம் பண்றான்? யாகத்தினுடைய நோக்கம் என்ன? மகாபலியோட யாகத்தினுடைய நோக்கம், ஏற்கனவே பூலோகத்தில் ராஜாவா இருக்கான், இங்கேயும் ராஜாவா இருந்து தேவலோகம் இருக்கு இல்லையா, தேவலோகத்தையும் கைப்பற்றணும். இது ஒரு விஷயம் நம்ம எப்பவுமே புராணங்கள்லையும் சரி இதிகாசங்கள்லையும் சரி கான்ஸ்டண்ட்டாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யார் அசுரர்களோ தைத்தியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கஷ்யப்பருக்கு வந்து திதி அதிதி அப்படின்னு ரெண்டு பேர் இருந்தா, அதில் வந்து திதிக்கு பிறந்தவா எல்லாரும் அசுரன். அந்த தைத்தியர்கள் வந்து பை குணத்திலேயே வந்து செல்ஃபிஷாகவும் குரூரமாகவும் இருந்ததுனால என்றைக்குமே வந்து இந்த சிருஷ்டியை நடத்தக்கூடிய பொறுப்பு இருக்கு இல்லையா, தேவேந்திரன் இந்திராதி தேவர்கள், இந்த பொறுப்பு வந்து அவ கைக்கு போகாமல் பார்த்துக்கிறது தான் தேவர்களுடைய வேலை. அதுக்கு வந்து பண்ணுவா. தேவர்களும் பாவம் அப்பப்போ மாட்டின்றுவா, Mahavishnu வும் சிவபெருமானும் வந்து அவளை காப்பாற்றிகிட்டே இருப்பா. இது புராணத்தில் எங்கே பார்த்தாலும் இது கொட்டி கிடக்கும். எப்போவுமே என்ன நடக்கும் அப்படின்னா, அசுரர்கள் அவளுக்கு பலம் ஜாஸ்தியாக பலம் ஜாஸ்தியாக என்ன பண்ணுவா அப்படின்னா, அந்த பலம் மிகுந்த உடனே என்ன பண்ணுவா அப்படின்னாக்கா இந்திரலோகத்தை கைப்பற்றும். பாவம் இந்திரனுடைய பதவி இருக்கு பாருங்க, ரொம்ப கஷ்டம். இந்திரலோகத்தினுடைய பதவியை கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறான்னா யஜ்ஞங்கிற ரூட் எடுத்துக்கலாம். நான் இன்னொரு ஒரு விஷயம் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, சனாதன தர்மத்தில் நாம் நல்ல விஷயத்துக்காக பண்ணாலும் சரி கெட்ட விஷயத்துக்காக பண்ணாலும் சரி, அந்த தபஸும் அந்த யஜ்ஞமும் சம்பன்னமாச்சுன்னா அந்த விஷயம் பலிதமாகும். ஆனால் தெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னாக்க, தப்பான ஒரு விஷயத்துக்காக நம்ம சங்கல்பிச்சு பண்ணோம் அப்படின்னாக்க தெய்வம் அதை எப்படியாவது தடுக்கிறதுக்கும் ட்ரை பண்ணும். ஆனால் நம்மளுடைய தபஸ் அதை விட ஜாஸ்தியாக இருந்ததுனாக்கா அதுவும் தடுக்க முடியாமல் போயிடும். ஏன்னா ஒருத்தனுடைய கர்மத்துக்கும் ஒருத்தனுடைய தபஸுக்கும் பலன் கொடுத்தே ஆக வேண்டும், அது ஈஸ்வரனுடைய நியதி. இந்த மாதிரி மகாபலியானவர் வந்து யஜ்ஞம் பண்ணின்னு இருக்கார். உடனே என்ன எடுத்து அப்படின்னா, அந்த சித்தாசிரமத்தில் இருக்கக்கூடிய Mahavishnu வை பார்க்கறதுக்கு அக்னி மற்ற தேவர்கள் எல்லாம் சேர்ந்து உடனே ஃபுல்லாக வரா. ஃபுல்லாக வந்து கஷ்யப்ப மகரிஷியும் அப்புறம் வந்து அதித்தியும் வரா. அதித்தி யார்? தேவர்களை பெற்றெடுத்த தாய், பல பல எண்ணற்ற தேவர்களை பெற்றெடுத்த தாய். அப்போ கஷ்யப்பரும் அதித்தியும் வந்து இந்த மாதிரி வந்து நமஸ்காரம் பண்ணி, இந்த மாதிரி அவளும் வந்து தபஸ் பண்ணி பெருமாளை வந்து நமஸ்காரம் பண்ணுறா. நமஸ்காரம் பண்ண உடனே என்ன பண்ணுறா அப்படின்னா, விஷ்ணுவும் வந்து ஆனந்தமாக இருக்கார். தபஸ் சித்தி எல்லாம் ஆயிருந்தனால சொல்லுங்கோ, உங்களுக்கு என்ன வேணும், என்ன வரம் வேணும் கேளுங்கோ அப்படின்னு கஷ்யப்பர்ட்டையும் அதித்தி கிட்டேயும் கேட்ட உடனே அவள் என்ன வரன்னு கேட்டா அப்படின்னா, எங்களுக்கு காசு பணமோ பேர் புகழோ எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு யார் வேணும் அப்படின்னா மெயினாக வந்து எங்களுக்கு வந்து நீங்களே குழந்தையா வரணும் அப்படின்னு. எதுக்காக அப்படின்னாக்க, மகாபலி என்ன யஜ்யம் பண்ணுறானோ, மகாபலி என்ன உத்தேசத்தை வச்சுட்டு யஜ்யம் பண்ணின்னு இருக்கானோ அந்த யஜ்யத்தை வந்து சம்பன்னம் ஆக்கக்கூடாது. அந்த சம்பன்னம் ஆயிடுத்து அப்படின்னாக்க அசுரகுலம் வந்து தேவேந்திர இந்திரலோகத்தை வந்து ஆதிபத்தியம் பண்ண ஆரம்பிச்சிடும். அது வந்து சிருஷ்டிக்கு கெடுதல், சிருஷ்டியில் வந்து நியதி இல்லாமல் போயிடும் அப்படின்னு கேட்ட உடனே அப்படியே ஆகட்டும். மகாபலியும் வந்து என்ன பண்ணுறார், நிறைய தானங்கள் தர்மங்கள் எல்லாம் என்னெல்லாம் எப்படிலாம் கொடுக்கணுமோ கரெக்டாக எல்லாம் கொடுத்துட்டு இருக்கார், எல்லாமே கரெக்டாக போயின்னு இருக்கு. அப்படி இருக்கிறச்சே என்ன ஆகிறது, இவரே வந்து Mahavishnu வே வந்து குழந்தையா வந்து பிறந்து அந்த குழந்தைக்கு பேர் என்ன, வாமனன். பேரே வாமனன். வாமனா அப்படின்னாக்கா சம்ஸ்கிருதத்தில் குள்ளோன்னு அர்த்தம், சின்ன பையன் இல்லை, குள்ளோன்னு அர்த்தம். சின்ன பையன்தான் ப்ளஸ் குள்ளோன்னு அர்த்தம். குள்ளமாக ஒரு பையன் வரான். அதுலேயும் ஒரு பொடி இருக்குது, பெருமாளாச்சே ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டு வச்சிருப்பார் ஸ்டோரியில். அப்படியே குள்ளமாக அப்படியே வந்து இந்த மாதிரி தானம் கேட்டார். தானம் கேட்ட உடனே என்ன தானம் கேட்டார்? 3 steps, step 1, step 2, step 3, அவ்வளோதான், நான் கிளம்பிடுவேன், உடனே போயிடுவேன் அப்படின்னு. 3 அடி, 3 அடி எனக்கு கொடுங்கோ அப்படின்னு சொன்ன உடனே ஒரு அடி 2 அடி பார்த்தா அடி வைக்கிற ஆள் யார், கேட்ட ஆள் யார், அடி வைக்கிற ஆள் யார், கேட்ட ஆள் வாமனர், அடி எடுத்து வைக்கிற ஆள் திரிவிக்ரமர். திரிவிக்ரமர். இப்போ இது வந்து ஒரு அவதாரம்னு சொல்கிறதா ரெண்டு அவதாரம்னு சொல்கிறதா? சில பேர் வந்து ரெண்டு அவதாரம்னு சொல்லலாம் அப்படிங்கிறார். இதில் எந்த அவதாரம் சிறப்பானது அப்படின்னா, சரி, வாமனராக வந்ததுனால தான் திரிவிக்ரமனர் வந்து அந்த யஜ்ஞத்தை தடுக்க முடிஞ்சது. அதனால வாமன அவதாரம் கிரேட்டு. ஆனால் திரிவிக்ரமராக இருந்ததுனால தானே யஜ்ஞத்தை தடுக்க முடியும், அதனால திரிவிக்ரமமாக இருந்தது தான் கிரேட் அப்படின்னு ரெண்டு விதமாகவும் நம்ம பேசிக்கலாம். அந்த மாதிரி வாமன திரிவிக்ரமர் என்ன பண்ணார் அப்படின்னாக்க அந்த விஷயத்தை இது பண்ணார். இந்த கதையை வந்து இது வந்து இப்போ நம்ம வந்து விஷ்ணு அவதாரத்தில் மற்ற கதையெல்லாம் பார்க்கல. இந்த கதையை வந்து விஸ்வாமித்திரர் வந்து ராமருக்கு சொல்லி அது நடந்த விஷ்ணு இங்கே தபஸ் பண்ண ஒரு பூமி, இந்த இடத்துல வந்து வாமன அவதாரத்துக்கு வித்திட்ட ஒரு இடமாக இருக்கிறதுனால இந்த ஆசிரமம் வந்து சித்தாசிரமம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்கிறார். இந்த சித்தாசிரமம் தான் வந்து ரொம்ப உச்ச, அதாவது ரொம்ப மகிமை வாய்ந்த ஒரு இடம். அப்புறம் இந்த ஆசிரமத்துக்கே சித்தாசிரமம்ங்கிற பேர் வந்ததுனால, விஷ்ணு இதை வந்து பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் பண்ணதுனால, நல்ல எண்ணத்தோடு இங்கே யார் என்ன பண்ணாலுமே அது வந்து பூர்ணமாக நிறைவேறும் ராமா ராமா. அதனால தான் நான் என்னோட யஜ்ஞத்துக்கும் இந்த இடத்த நான் தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி மிகுந்த அன்போட ஒரு பக்கம் ராமரையும் ஒரு பக்கம் லக்ஷ்மணரையும் ரெண்டு பேரையும் கையை பிடிச்சுண்டு அழகாக கூட்டின்னு போகிறார். நடுவில் வால்மீகி எப்படி எழுதுறார் அப்படின்னாக்கா, இரண்டு இரண்டு தீர்க்கமான நட்சத்திரங்களுக்கு நடுவில், தீர்க்கமான நட்சத்திரங்கள் நடுவில் ஒரு பூர்ண சந்திரன் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி விஸ்வாமித்திரர் ஒரு பூர்ண சந்திரனாகவும் வலது இடத்துல வந்து ராமலக்ஷ்மணரும் சேர்ந்து அந்த சித்தாசிரமத்துக்கு போகிறா. அவ்வளோ சந்தோஷம் யாருக்கு? விஸ்வாமித்திரருக்கு. ஏன்னா இந்த மெயின் பார்ட்டுக்கு வந்துட்டார். எந்த காரணத்துக்காக தசரதன்ட்டேருந்து கூட்டின்னு வந்திருக்கார் ராமரை, ஞாபகம் இருக்குல்ல, கதை மறக்கலையே. தசரதன்ட்டேருந்து எந்த காரணத்துக்காக கூட்டின்னு வந்திருக்காரோ அந்த இடத்துக்கு வந்த உடனே எல்லாரும் அவளை welcome பண்ணுறா. Welcome பண்ணி எல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு எல்லாம் பண்ண உடனே அடுத்தது வந்து அந்த வந்து உக்காந்து எல்லாம் பேசின உடனே அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து விஸ்வாமித்திரர் வந்து யஜ்ஞத்தை வந்து கண்டினியூ பண்ணி முடிக்கணும் இல்லையா, அதனால தானே ராமரை கூட்டின்னு வந்திருக்கார். நேராக யஜ்ஞ தீட்சை எடுத்துக்கிறான். ராமரும் லக்ஷ்மணரும் என்ன பண்ணுறா, திருப்பி கேள்வி கேட்குறான். ராமர் வந்து எல்லா இடத்துலையும் கேள்வி கேட்டுகிட்டே இருப்பார்.